எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இப்பொழுது திருவாசக முற்றோதல் தமிழகமெங்கும் நடக்கிறது. தனியாகவே உலகமெங்கும் திருவாசகத்தின் மீது மக்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட தனியாக கூட ஓதி வருகிறார்கள். மணிவாசக பெருமானால் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருள் உணர்ந்து ஓதினால் இம்மையிலேயே துன்ப நீக்கத்தையும் இன்ப ஆக்கங்களையும் அடைந்து ஓதி இறைவனை நோக்கி பயணித்த அளவிலே உயர் உலகங்களை எல்லாம் அன்பர்கள் பெற ஏதுவாக ஒவ்வொரு பாடலாக நான் இங்கே பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே திருவெம்பாவையிலே 14 பாடல்களுக்கு இதுவரை தனித்தனியே பொருள் உரைத்து இப்பொழுது 15வது பாடலை நாம் பொருள் பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான பாடல், ஒரு உச்சநிலை ஞானம். இந்த பாடலில் பொதிந்திருக்கிற கருத்து ஈடு இணையில்லாத ஒரு கருத்து, ஒரு மன உருக்கம், தன்னை மறந்த நிலையிலே அந்த கூட்டத்திலே உள்ள பெண் எல்லோருமே இந்த கணவனை அடைய வேண்டும், அதாவது இறைவன் மீது அன்புடைய பேரன்புடைய தம்மையும் விஞ்சிய அன்புடைய ஒரு கணவனை தனக்கு துணையாக வேண்டும் என்று விரதம் இருந்து இதை பாடி செல்வதாக கூறும் பொழுது, ஒரு பெண் தனித்து எல்லாவற்றையும் தனித்து இறைவன் தான் எனக்கு வேண்டும், இறைவனை நான் அடைய வேண்டும் என்று சொல்லி அப்படி பயணிப்பது போல் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கிற இல்லையா, பல்வேறு குணங்களுடைய தானே நாம் ஒன்று கூடுவோம். அவளுக்கு திருமண பந்தத்தில் ஒரு ஆசை இல்லை என்பதுதான் இந்த அது ஒரு பெண் அப்படி இருப்பாள் இல்லையா. நம்முடைய நிறைய இளைஞர்கள்லாம் கூட திருமணம் வேண்டாம் என்று வழிபாட்டு நெறியில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அதீத பக்தி அது இடையூறாகி விடுமோ என்று கூட சிந்திக்கக்கூடியவர்கள் இல்லறம் நம்ம இறைவனை அடைய இல்லை, அது முன்னை பிறவிலேயே அதெல்லாம் கடந்து வந்தவர்கள், அந்த உணர்வுகளை எல்லாம் கடந்து வந்தவர்கள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட பெண்ணை பற்றி இன்னொரு பெண் சொல்வதாக இந்த கூற்று அமைந்துள்ளது. இந்த பாடலுக்கு நான் இப்பொழுது பொருள் விளக்கம் சொல்கிறேன். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால் வாய் ஓவான் சித்தங்கழிகூற நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்படிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான்பணியால் பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் தால் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம்பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடையலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் ஒரு தனித்த ஒரு பெண்ணை பற்றி அந்த திருக்கூட்டத்திலேயே ஒரு பெண்ணுடைய ஒரு உச்ச நிலையை, உயர்ந்த ஒரு ஞான நிலையை, யோக நிலையிலே சென்று மனம் நெகிழ்ந்து இறைவன் மீது பித்து பிடித்து வழிபடக்கூடிய தகுதி பெற்ற ஒரு பெண்ணை பற்றி வேறு ஒரு பெண் விழிக்கிறார், வியந்து விழிப்பது போல் இந்த பாட்டு. வாருருவ பூன்முலையீர் என்று சொன்னால் அழகிய கச்சணிந்த தனபாரங்களை உடைய பெண்களை என்று சொல்லி பிற பெண்களை விழித்து அப்படி அழைக்கிறார். அதிலிருந்து தான் நாம் அவர்களிடம் இவள் சொல்கிறாள் என்பதால் அந்த இடத்திலிருந்து நாம் இந்த தொடரை வந்து நாம் தொடங்க வேண்டும். பொருளை பார்க்க ஓரொரு கால் ஒவ்வொரு நேரம் என்னென்னா எம்பெருமான் எம்பெருமான்னே சொல்லிகிட்டு இருப்பா. அது அப்படியே வந்து சொல்லி நம்பெருமான் சீரொரு கால் வாயோன்னு எப்பொழுதுமே இறைவனுடைய புகழையே பாடிக்கொண்டிருப்பாள். இப்போ பேசுனா வந்து வேறு எதையுமே பேச மாட்டா. சில பேர் கூட ஏதாவது ஒரு கருத்தை தொடர்ந்து பேசி கொண்டா, ஏண்டி உனக்கு வந்து வேறு பேச்சே இல்லையா, ஏன் உனக்கு வேறு பேசுகிறதுக்கு செய்தியே இல்லையா என்று சொல்லுவோம் பாரு. இவன் இறைவனை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டா. இறைவனோட அட்டை வீரட்ட செயல், அடிமுடி தேடிய படலாம், விடவண்ட படல வரலாறு, அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தது, கங்கையை சூடியது, நெற்றிக்கண் திறந்தது, அவருக்கு அணிகலன்கள்லாம் எப்படி வந்து சேர்ந்தது, இப்படியாக அடியார் மாட்டு அவருடைய கருணை, இந்த திருவிளையாடல் புராண செய்திகள், இது பெரிய புராண செய்திகள், கந்த புராண செய்திகள் என்று ஏதாவது இறைவன் தொடர்புடைய செய்திகளை மட்டுமே பேசிக்கொண்டிருப்பார், வேறு எதையுமே பேச மாட்டார். அற்புதமாக ஞானசம்பந்த பெருமான் ஒரு இந்த அடியார் பெருமையை வந்து சொல்லும் பொழுது திருப்புகழூரில் பூவும் நீரும் பலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்று ஏத்தலோவார் யாவும் கேளார் செவித்துளைகளால் அவன் பெருமையல்லால் என்று சொல்லி பாடியிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். ஓவும் நாள் உணர்வு ஒழிந்த நாள் என்று உளம் கொள்ளவே என்று சொல்லி பூவும் நீரும், பூ நீர் இது வந்து பூஜைக்கு முக்கியம், பலி என்பது நிவேதன பொருள், சுமந்து புகழூரையே, புகழூர் இறைவனை மட்டும்தான் நாவினாலே நவின்று ஏத்த ஓவார்னா எப்பொழுதுமே இறைவனோட திருநாமத்தையும் இறைவனுடைய புகழையும் இறைவனுடைய சீர்களையும் பாடிக்கொண்டே இருக்கக்கூடிய, பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அடியார்கள் என்று சொல்கிறாரு. செவித்துளைகளால், இதுதான் ரொம்ப முக்கியமாக, செவித்துளைகளால் யாவும் கேளார் அவன் பெருமையல்லால்னா ஞானசம்பந்த பெருமானுடைய நிலையே அதுதான். நாவரசர் நிலை, சுந்தரமூர்த்தி சாமிகள் நிலை, மணிவாசகர் நிலை, இப்படிப்பட்ட வந்து மெய்யடியார்கள், இப்போ அம்மா திருமூலர், இவர்களுடைய நிலையெல்லாம் இதுதான். நாயன்மார்களுடைய நிலையே இதுதான். செவித்துளைகளால் யாவும் கேளார்னா வேறு எதுவுமே இந்த செய்தி உள்ளே போகாது. ஏனென்றால் அனைத்தையும் புறந்தள்ளியவர்கள், உலகியலை முற்றிலுமாக புறந்தள்ளியவர்கள். அந்த நிலையில் உள்ள பெண்ணுன்னு இங்கே வந்து சொல்கிறா. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவது மற்றொரு பேச்சிலோமே. அது ஒரு அற்புதமான தொடர். நான் சொன்னது இந்த திருப்புகழூர் ரெண்டாவது முறை 115வது பதிகம் 4வது பாடல், பூவும் நீரும் என்ற அந்த தொடர். அப்படிப்பட்ட வந்து ஒரு ஓரொரு கால் ஒவ்வொரு சமயம் என்று அந்த பதத்துக்கு பொருள். எம்பெருமான் என்றென்று, எம்பெருமானே, எந்த ஏ தாயே என்று பலவாறு வந்து இறைவனை வந்து விழிப்பார் இல்லையா. எம்பெருமான் என்றென்றே யாரை பற்றி பாடுவா? நம்பெருமான், நாம் போற்றி வணங்கக்கூடிய அந்த பெருமானாகிய நமது சிவத்தை பற்றி இந்த பெண்ணு என்ன பண்ணுவோம், எம்பெருமான்னு சொல்லி தனி உடைமையாக பேசி அவருடைய பெருமைகளை, சீர்னா பெருமைகளை வந்து சொல்வது, சீலங்களை சொல்வது. ஒரு கால் வந்து வாயோவார் சொல்றதுலேருந்து அவ வந்து பேசினா அதுதான் வரும். பெற்றமரும் பெருமானை எல்லாம் பேசுவது மற்றோர் பேச்சிலோமே ஞானசம்பந்தர்.
அடுத்து சித்தம் களிகூற, அந்த இறைவனை பற்றியே சிந்தித்து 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 அவர் மேல் உள்ள அன்பு மேலும் மேலும் வந்து ஓங்க அப்படியே அந்த களிப்பின் காரணமாக நீரொருகால் ஓவா, அப்படியே கண்ணீர் அப்படியே உள்ளம் கரைந்து உடல் கரைந்து அப்படியே கண்ணீராக வந்து தாரைன்னா அப்படியே இடையறாது வீழுது பாருங்க, தாரை தாரையாக வந்து கண்ணீர் விடுறாவோ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, கண்ணெல்லாம் அப்படியே குளிர்ஞ்சி போயிடுது. அப்படியே கண் முழுவதுமே இறைவனை நினைஞ்சோடனே அப்படியே வந்து இந்த மன உருக்கத்தால் கண்ணில் வந்து நீர் நிறைதல் இருக்குது. அதே போல் நட்பு அதை போல் பார்க்கலாம். நட்பு உடையவர்கள் வந்து நெடுங்காலம் கழித்து இது பார்க்கும்போதோ இல்லை ஒருவருக்கு ஒருவர் செய்த உதவிகளை எல்லாம் நினைக்கும் பொழுது அப்படியே வந்து கண்ணில் நமக்கு அதெல்லாம் அந்த நமக்கும் நெஞ்சு உருக்கம் இருக்குன்னு அப்படி தான் கண்டுபிடிக்கலாம். அப்படி வந்து நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்பு, இறைவனை பற்றி பேசினாலோ இல்லை சிந்தித்தாலோ எப்பொழுதுமே அந்த கண்ணில் வந்து நீர் உருவாகி அப்படியே வந்து ஒழுகக்கூடிய நிலை. அதுக்கு நிறைய வந்து பாடு பாருங்க. திருவீழிமிழலையில் பாடியிருக்காரு தொண்டர் புத்தி ஞான சம்பந்தர். அழவல்லவர் அழவல்லவர் அழவல்லவர், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை நினச்சி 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 இறைவன் நமக்கு வந்து செய்திருக்கிற நன்றி, இந்த உடலை கொடுத்தது, இந்த உயிரை காப்பது, இந்த கருவில் வந்து உற்ற நாள் முதல் ஒரு நொடிப்பொழுது கூட அகலாமல் இன்று வரை நம்மை காத்து செயலாக்கம் செய்து வருவது, நமக்கு தாயாக தந்தையாக பல்வேறு உறவு முறைகள் அழுவது, இன்னவாறு வந்து பல இறைவனுடைய கருணையை நினைத்து நினைத்து அழ வல்லவர் ஆடியும் பாடி எழவல்லவர் எந்த அடிமேல், அழவல்லவர் ஆடியும் பாடி எழவல்லவர் எந்த அடிமேல், விழவல்லவர் வீழி மழலை தொழவல்லவர் நல்லவர் தொண்டே என்று ஒரு பாடல். அது வந்து 1வது திருமுறை 35வது பாடல், 3வது 35வது பதிகம் திருப்பதிகம் 3வது பாடல். அதே போல் வந்து இது திரு அழுந்தூர் என்ற ஒரு ஊரில் அருமையாக வந்து அந்த அந்தணர்களுடைய நிலையை வந்து பார்க்கும்பொழுது, தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார். தொழுமாறு வல்லார்னா உலகில எல்லாம் புறந்தள்ளி இறைவனையே வந்து வணக்கத்திற்கு உரியவர் என்று வேறு எவரையும் வந்து பார்க்காமல் தொழுமாறு வல்லார். துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார்லாம் இந்த பிறவி துயர், இந்த துன்பத்தையே விளைவிக்கக்கூடிய பிறவி துயர் தீர எழுமாறு வல்லார். அது என்ன துன்பத்தையே வந்து விளைவிக்கக்கூடிய பிறவின்னு சொல்கிறீங்க? துயரிலங்கு உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்று 8வது பாடலில் ஞானசம்பந்தர் முதல் பதிகத்திலே திருப்பதிகத்திலே பாடுறார் இல்லையா? துயரிலங்கு உலகில்னு பாடுறாரு. மிகவும் சிறந்த உலகில், மிகவும் இன்பம் மிகவும் உலகில்னு நான் பாடினார். துயரிலங்கு உலகில், அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பிறவி துயரிலிருந்து எழுமாறு வல்லார். இசைபாட விம்மி அழுமாறு வல்லார். யாராவது இறைவனை வந்து போற்றி பரவி இசைத்து பாடுவதை கேட்டால் அப்படியே சிந்திச்சு சிந்திச்சு விம்மி விம்மி அழுமாறு வல்லார்.
இது வந்து விம்மி அழுதல்ங்கிறது வந்து சாதாரண விஷயமா? எந்த நிலையில் வந்து விம்மி அழுவார்கள் இல்லையா? அப்போ வந்து இறைவனை நினைந்து இறைவனுக்கும் நமக்கும் ஏதோ தொலைவு இருக்கா, இடைவெளி இருக்கா என்று சொல்லி நினைத்து நினைத்து விம்மி அழுகிறது. இறைவனோட கருணையெல்லாம் நினைத்து விம்மி அழுதல். அழுந்தை மறையோர் வழிபாடு செய்ய மா மடமணினைய என்று ஒரு பாடல். அந்த இறை உருக்கத்திற்கு வந்து அப்படி ஒரு பாடல் இருக்குது. அந்த திருவெண்காட்டில் கூட ஒரு பாடல், அது ஞானசம்பந்த பெருமான், இப்பொழுது சொன்னதும் ஞானசம்பந்த பெருமான், கண்முத்து அரும்ப கடல் சேவடி கைதொழுவார்கள்ங்கிறார். கண்முத்து அரும்ப தாங்கி நில்லா அன்பினுடும் தலைவா நின் தலைவனின் தாழ் நிழல்கு நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்கிழமையன்னா, தாங்கி நில்லா அன்புன்னா அந்த அன்பு வந்து அளவுபடாத அன்பு, அளவுபடாத அன்போடு ஐயாறு அடைகின்ற போதுங்கிறார். அந்த அளவுபடாத அன்பு, தாங்கி நில்லா அன்புன்னா கண்ணில் வந்து நீர் கசியுது, ஊறுது, அது பிறர் பார்த்து விடக்கூடாது என்று நம்ம நினைப்போம். அது நம்மையும் மீறி அப்படியே முத்தாக திரண்டு அப்படியே தாரையாக விழுது இல்லையா? அதான் தாங்கி நில்லாத அன்பினோட தலைவா நின்றான். அதை போல தான் அப்படிப்பட்ட நிலையில் வந்து உள்ள வந்து ஒரு பெண்ணு. சித்தங்களி கூற நீரொருகால் ஓவா, ஓவாதுன்னா தடைபட்டு நிற்காது, அப்படியே எண்ணெய் ஒழுக்கு போல் அந்த நீர் வந்து கொண்டே இருக்கும். நெடுந்தாரை கண்பணிப்ப, நெடுந்தாரைனா நீண்டு அப்படியே வந்து கோடாக வருது இல்லையா, கண்பணிப்ப. பாரொருகால் வந்தனையால், இந்த பாரொருகால் வந்தனையால் என்பதற்கு அந்த உரையாசிரியர்கள்லாம் என்ன எழுதியிருக்கிறார்கள்னா, கீழே விழுந்து இந்த வணங்கு நமஸ்காரம் செய்தல்ங்கிறாங்க இல்லையா, பஞ்சாங்க நமஸ்காரம். இந்த இடத்துல வந்து 5 உறுப்புகளால் வணங்குறான்னு வச்சுங்களேன். அதுலேருந்து எழமாட்டாளாம், மறந்து விடுவாள், எதை எழமாட்டாள் என்று சொல்லி பாரொருகால் வந்து அணையால், அணைதல்னா சேருதல் என்ற ஒரு அர்த்தம் கிடையாது. வந்தனை என்ற வணங்குதல் என்ற ஒரு பொருள், வந்தனை என்று வணங்குதல் என்ற ஒரு பொருளை சொல்லியிருக்காங்க. பாரோர்கள் வந்து பூமியை வந்து இல்லை வந்து வீழ்ந்து வணங்கி எழமாட்டாள்னு இருக்காங்க. அது வந்து எனக்கு பொருத்தமாக இல்லை. நான் சிந்தித்து சிந்தித்து பார்க்கும் பொழுது பாரோர்கள் வந்தனையால்னா முற்றிலுமாக தன் வசத்தை இறைவனிடம் வந்து இழந்த இவள் மீண்டும் வந்து இந்த உலகிலுக்கு வரமாட்டாள் என்ற ஒரு பொருள் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று எனக்கு ஒரு தோன்றியது. அது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. இவள் முற்றிலும் வந்து இவருடைய நிலை வந்து உலகிலை மறந்திருக்கிறார். இறைவனை தவிர இவள் உயிரறிவில் வேறு எந்த வித சிந்தையுமே இல்லை. அப்போ இறைவனை பற்றிய இறைவன் தொடர்புடைய சிந்தனையும் இறைவன் தொடர்புடைய செய்திகளை பேசுவதும் இறைவன் தொடர்புடைய செய்திகளை மட்டுமே காதில் உட்கொள்வதும் அப்படி உள்ள ஒரு நிலையில் இருப்பவள் உலகியலை முற்றிலுமாக வந்து துறந்து விட்டால் இனிமேல் இந்த உலகியலுக்கு இவள் வரமாட்டாள். பாரோர்கால் வந்தனையாள்னா இந்த பார் என்றால் உலகம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவள் இனிமேல் உலகியல் வாழ்க்கையை நாடி வரமாட்டாள் என்ற ஒரு பொருள் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று எனக்கு வந்து தோன்றியது. ஆனால் உரையாசிரியர்கள் நிறைய நாங்கள் இந்த உரை பார்த்து விட்டேன், கீழே விழுந்து வணங்குகிறாள், எழ முடியாமல் அப்படி இருக்கிறாள் என்று எழுதியிருக்கிறார்கள். அது வந்து அன்பர்கள் அதையெல்லாம் சிந்தித்துக் கொள்ளுங்கள். விண்ணோரை தான் பணியால் வேறு யாரையுமே வந்து வணங்க மாட்டார்.
வேறு யாருமே இறைவனை தவிர யாருமே தெரியாது, எப்படி வணங்குறது? மற்ற தேவர்களையெல்லாம் வந்து யார் என்றே வந்து திரும்பி பார்க்க மாட்டேன். ஏன்னா பேசுறது பூரா இறைவனை பற்றி பேசுறது, காதால் வந்து இறைவன் புகழ் அல்லாத எதையுமே வந்து புகாத நிலையில் உள்ளவா அவள் எப்படி வந்து ஏனையவரை வந்து வணங்குவார்கள்? அவள் வணங்குவா, அந்த சிந்தனையே இல்லை அவள்கிட்ட. விண்ணோரை தான் பணியார், அதாவது தேவர்கள்லாம் இருக்கார்கள் இல்லையா, பிற தெய்வங்கள் என்று சொல்கிறார்கள், உயிர் வர்க்க கடவுளர்கள், தேவர்கள், இவர்கள் யாரையுமே அவ வந்து வணங்க மாட்டான் இறைவனை தவிர. பேரறையருக்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும். பேரரசன் அர்த்தம், அரையர்னா அரசன் அர்த்தம், பேரறைனா பேரரசன், பேரரசர்களுக்கெல்லாம் பேரரசன், பேரரசர்களுக்கெல்லாம் அந்த பதவிகளை பிச்சை போடக்கூடிய பெரிய பெருமான் இல்லையா. பேரறையருக்கு இங்கனே இவ்வாறு பித்து ஒருவர் ஆமாறும். இப்படி வந்து பித்து பிடிக்க வச்சுவார் அந்த சாமி. பாருங்க, சித்தத்துருகி சிவன் எம்பிரான் என்று சிந்தையுள்ளே பித்து பெருகி பிதற்றுகின்றார் பிணி தீர்த்தருள்வாய் என்று சொல்லி 4வது திருமுறையில் 110வது பதியம், பாடல் எண் வந்து 10வது பாடல். சித்தத்துருகி, சித்தம் இறைவனையே நினைச்சு நினைச்சு உருகி, சிவன் எம்பிரான், சிவன் மட்டும்தான் என்னுடைய பிரான் என்று பித்து பெருக பிதற்றுகின்றார். எப்போ பார்த்தாலும் சிவன் சிவன் சிவனே பிதற்றிக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கெல்லாம் வந்து இந்த பிணி, இந்த உலகியல் வந்து பிறவி பிணி இன்னும் தொடரலாமா இறைவா, அவர்களை ஆட்கொள்வாய் என்று பசுபதி திருவிருத்தம் 4வது திருமுறை மறையுடையாய் தோளுடையாய் என்ற ஞானசம்பந்த பெருமான் திருப்பதிகத்தில் எப்படி பிற அடியார்களுக்கெல்லாம் வந்து இறைவன் இறங்கி அருள் புரிய வேண்டும் என்று இடையறாது அவரை வழிபட வாழ்வியல் தடை வரக்கூடாது என்று வேண்டுகிறாரோ அப்படி வந்து வேண்டது. நிறைய அன்பர்களுக்கு வந்து தெரியாது. 4வது திருமுறை 110வது திருப்பதிகம் பசுபதி திருவிருத்தம். பேச்சாளர்களோ உரையாற்றுபவர்கள் மற்றவர்கள் கூட அதை வந்து எடுத்து சொல்ல மாட்டார்கள். மிகவும் சிறப்பான பதிகம். சில பாடல்கள் வேறு அதில் இல்லை. அன்பர்கள் அதை நிச்சயமாக படிக்க வேண்டும் என்பதற்காக இதை குறிக்கிறேன். பேரறையருக்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் அப்படின்னு சொன்னால், அதே போல் வந்து சித்தத்து உருகி சிவன் எம்பிரான் சிவன் எம்பிரான் என்று சிந்தையுள்ளே பித்து பெருக பிதற்றுகின்றாய் பிணி தீர்த்தருள்வாய் அப்படின்னு சொல்கிறார். அழுமலர் கண்ணினை அடியவர்க்கல்லால் அறிவறிது அவன் திருவடி இணைய வேண்டும் என்று திருக்கழுமலத்தில் சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து பேசியிருக்காரு. முன்னாடியே சொன்ன பெற்றமரும் பெருமானையெல்லாம் பேசுவது மற்றோர் பேச்சிலோமே என்று. அதே போல் பிற விண்ணோரை தான் பணியாள் என்ற ஒரு தொடர் வருது இல்லையா? பெற்றமரும் பெருமானை அல்லல் அது இது மாற்றேன் எழுத்தஞ்சும் என்ற நாவில். எப்பொழுதும் நமச்சிவாய மந்திரத்தையே வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். மற்ற பற்றின்றி சொல்கிறாருல, நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் நற்றவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லு நான் நமச்சிவாயவே என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறார். அதுபோல் அப்பர் பெருமான் மாற்றேன் எழுத்தஞ்சும் என்ற நாவின் மறவேன் திருவருள்கள் வஞ்ச நெஞ்சின் ஏற்றேன் பிற தெய்வம். இங்கே சொல்கிறார் இல்லையா, விண்ணோரை தான் பணியார் ஏற்றேன் பிற தெய்வம் என்னானாயன், எந்த தெய்வத்தையும் நான் வந்து ஏற்ற மாட்டேன், எம்பெருமான் திருவடியை எண்ணி நல்லாள் என்று கடைசியில் கழல் வணங்குவது இந்த பாட்டில் வரும். தாழ்பாடின்னு வருது இல்லையா, இறைவனோட திருவடியை வந்து தவிர வேறு எதையுமே வணங்க மாட்டேன் என்று சொல்லி என்ன நாயேன் எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லாள் என்று திரு ஆவடுதுறையில் 6வது திருமுறை 47வது பதிகம் திருத்தாண்டகம் 47வது திருப்பதிகம் 2வது பாடல். அதிலேயே இன்னொன்று அதே திருத்தாண்டகத்தில் 10வது பாடலில் ஒரு அற்புதமான தொடரை வந்து இந்த பாடலுக்கு தொடர்புடைய தொடரை சொல்கிறேன். பிறந்தேன் நின் திருவருளே, பிறந்தேன் நின் திருவருளே பேசினாலால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று சொல்லி அங்கே தில்லையிலே சொல்கிறாருல, பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவதோர் மற்ற பேசாத பெற்றமரும் பெருமானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேங்கிறது போல பிறந்தேன் நின் திருவருளே பேசினல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று சொல்லி திரு ஆவடுதுறையிலெல்லாம் வந்து இங்கேயும் வந்து பாடியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணோட நிலை என்னன்னா, அந்த ஒரு திருத்தாண்டகம் இருக்கு இல்லையா, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனுடைய வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அவனுக்கே வந்து இவள் உடைமையாகி தன்னை இழந்துடுற அந்த இடத்துல. தன்னை மறந்தால் தன் நாமம் கேட்டால் தன்னுடைய இருப்பு தான் ஒரு உயிர் என்பதை முற்றிலுமாக மறந்துடுறார். தன்னுடைய பெயர் ஏதோ ஜெயலட்சுமி, ஏதோ சீதாலட்சுமி, ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், தேவகின்னு தனக்குன்னு ஏதோ ஒரு அடையாள பெயர் இருக்குல்ல, அதெல்லாம் மறந்துடுறார். தன்னை மறந்தால் தன் நாமம் கேட்டார். தலைப்பட்டால் நங்கை அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால் அகன்றால் அகலெடுத்தார் ஆச்சாரத்தை. எல்லாருமே விட்டுடுறாங்க, எந்த உருவம் கிடையாது. மனைவி தாய் தந்தை மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்னும் வினைக்குள்ளே வீழ்ந்தெழுந்து வேதனைக்கு இடமாகாது. எந்த காலத்திலையும் இவர்கள் சொந்தமில்லை. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையராரல நிதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழி மட நெஞ்சியமை. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பெண்டிரும், அதாவது சுந்தரமூர்த்தி சாமிகள் திருப்புறம்பயம் பண்டையரால் எந்த காலத்திலையும் இந்த உயிர்கள் எனக்கு வந்து சொந்தம் கிடையாது, இந்த உறவுகள் எனக்கு கிடையாது அப்படி என்று. அதே போல் வந்து இதில் என்ன ஒரு வியப்பு இங்கே வந்து பண்ணுறாருன்னா, பேரறையருக்கு இங்கனே பித்தொருவர் ஆவாரம். அப்போ இந்த உயிர்களை வளர்த்தெடுத்து பித்து பிடிக்க செய்வது யார்? பெருமான். எந்த கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து நூலிழையாக வளர்த்து எடுத்து இதில் உள்ள இந்த பற்று உலகியல் பற்றுகளை நீக்கி, இதுக்கு காம குரோத லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இதை போல் மாசுகளை எல்லாம் நீக்கி, இவைகள்லாம் நீங்கினாலே அங்கே வந்து ஆணவம் செயலற்று போயிடும். ஆணவம் செயலற்று போயிட்டால் வினைக்கு வந்து வேலை இல்லை, மாயைக்கு வேலை இல்லை. இந்த மாயையிலிருந்து வினைகளிலிருந்தும் தானாக விடுபட்டு விடுவார்கள். ஏனென்றால் ஆணவத்தை செயலறச் செய்வதற்காக மட்டுமே ஆகந்துக மலமாக இந்த மாயை வந்து உயிரோடு சேர்க்கப்பட்டு இந்த உலகம் உடலெல்லாம் கொடுக்கப்பட்டு இவைகளை செயலாக்கம் செய்ய செய்து நல்வினை தீவினைகளை வளர்க்கிறார். அப்போ ஆணவம் செயலற்று போயிட்டுனா இவைகள் வந்து இந்த உயிருக்கு மேலே ஏற்ற தேவையில்லை இல்லையா, இவை வந்து செயல் இழந்து போய்விடும் இந்த உயிரை பொறுத்து. அப்படி வந்து பித்து பிடிக்க வைக்கிறார் சாமி. சாமி தான், இறைவன் தான் நம்மளை வந்து அதுதான் வியக்கிறார். இப்படி கூட வந்து தன் மீது அன்புடைய ஒரு எல்லையற்ற மட்டற்ற அன்புடைய உயிரை தன் மீது வந்து பித்து கொள்ள செய்யுமாறு ஒரு இறைவன் இருக்கிறானா என்ற ஒரு வினாவை இங்கே எழுப்புகிறார். அதான் புரிஞ்சுக்கணும். பேரரையருக்கு அந்த பேரரசனாகிய அந்த பெருமானுக்கு இங்கனை இவ்வாறு பித்து ஒருவர் ஆமாறும் ஆறொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர். இப்படிப்பட்ட வித்தகமெல்லாம் செய்து செயற்கரிய செயல்களையெல்லாம் செய்து வியக்கத்தக்க செயல்களையெல்லாம் ஒவ்வாத செயல்களையெல்லாம் செய்யக்கூடிய செய்து இப்படி வந்து ஆட்கொள்ளக்கூடிய இறைவன் வேறு உள்ளானா என்று சொல்லி இறைவனின் பெருமையை இந்த பெண் வியக்கிறார். இந்த பெண்ணை இப்படி வந்து பித்து பிடிக்க வச்சுட்டாலே வேற எதையுமே பேச மாட்டேங்கிறா, வேற எதையும் கேட்க மாட்டேங்கிறா. அது அப்படியே வந்து அழுகிறான்னா மனம் உருகி உடலே உருகி கண் வழியாக நீராக தாரையாக ஒழுகிக்கிட்டு இருக்கு. இப்படி இவளை வந்து யாரையும் வந்து பார்க்க மாட்டா, யாரையும் வணங்க மாட்டா. இப்படி இவரை வந்து பித்து கொள்ளை செய்து விட்டாரு. இப்படி வந்து இந்த உயிரை வந்து தன் மீது வந்து பேரன்பை விளைவிக்க செய்து பித்து பிடித்து ஆட்கொள்ளக்கூடிய, எப்படி கண்ணப்பரை வந்து கண்ணப்ப தேவரை ஆட்கொண்டாரோ, பல நாயன்மார்களை ஆட்கொண்டாரோ, இப்படிப்பட்ட இறைவனும் எங்காவது இருக்கானா? யாராவது இருக்கிறார்களா? ஆறொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளர் வித்தகர். அவருடைய தாள், அடுத்தது வந்து அவருடைய தாளை வாயார நாம் பாடினா அவருடைய பெருமைகளையே எப்பொழுதுமே நான் வந்து பேசி, இறைவனோட பெருமைகளையே வந்து எப்பொழுதுமே பேசி, இந்த பெண்ணாட்டம் அவ்வளோ அவருடைய புகழ்களையெல்லாம் வந்து போற்றி செய்து பாடி இல்லையா. வாயார ஒன்று வந்து வாய் வந்து வலிக்கிற அளவுக்குன்னு அர்த்தம். வாயாரன்னா வாய் நிறைய பாடிட்டோன்னு மனநிறைவு வந்து வர்ற அளவுக்கு நாம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வாயார நாம் பாடி ஏறுருவ புனல் பாய்ந்துன்னா, ஏறுருவன்னா அந்த நீர் வந்து குளிக்கும் பொழுது மேலே இங்கேயும் அலையெல்லாம் அடிக்கும் இல்லையா, அந்த அழகிய ஏறு உருவ புனல் பாய்ந்து அந்த புனலில் வந்து நாம் வந்து பாய்ந்து ஆடையில ஒரு எம்பாவை என்று சொல்லி பாடுகிறார். ஆடையில ஏலோர் எம்பாவை வந்து அதற்கு பொருள் கிடையாது, இசைக்காக வந்த அசைச்சொல். எம்பாவா என்பது வந்து பாவையை வந்து ஒரு அம்பிகையே பாவையாக மணலால் செய்து வழிபடக்கூடிய இது இருக்கிறது என்று சொல்லி இருக்க வேறுபட்ட கருத்துகள் இருக்கின்றன. அப்படி வந்து ஒரு அற்புதமான இது ஒரு பாடல், ஒரு ஒப்பில்லாத ஒரு பாடல்.
நிறைய தொடருக்கு பிற ஆச்சாரியர்கள், ஏன் பிற ஆச்சாரியர்களோட தொடர்கள் எல்லாம் இங்கே ஒப்பீடு செய்கிறேன்னா, திருவாசகங்கிற எல்லையில் மட்டும் தயவு செய்து நின்று விடாதீர்கள். இது வந்து ஞானத்தின் ஞானமாக உயர்நிலை ஞானத்தை விட்ட சொல்லி இந்த பிறவியை விட்டு விட்டு இறைவனை அடை என்று சொல்லக்கூடிய நிறைய பதிகம். வாழாப்பத்து இருக்கு இல்லையா, என்ன சொல்லுது? இதெல்லாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் என்னன்னா, பிற திருமுறைகள்லாம் ஏற்ற முறையெல்லாம் வந்து திருவாசகத்தையும் முற்றிலும் கற்று உணர வேண்டும் என்று சொல்லி முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து என்னோடு வந்து ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு 15 நிமிடம் 10 நிமிடம் ஒவ்வொரு நாளாவது நீங்கள் வந்து ஒதுக்கி இவற்றையெல்லாம் வந்து கற்று கொள்ளுங்கள். பிற திருமுறைகளையும் தயவு செய்து ஓதுங்கள், படியுங்கள். திருத்தொண்டர் தொகையை நாளும் வந்து எப்படி சிவபுராணத்தை நாளும் தவறாது பல அன்பர்கள் ஓதுவதை நியமமாக வைத்திருக்கிறீர்களோ அதே போல் திருத்தொண்டர் தொகையையும் நியமமாக ஓதுவதை கை கொள்ளுங்கள் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.